அன்பு உள்ளங்களுக்கு வணக்கம். Periyanayakiyamman Real Estate, நான் உங்கள் அருண் பேசுகிறேங்க. நமது சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் டெய்லி போடுற வீடியோஸ் உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்குற வீடியோ பார்த்தீங்கன்னா எண்பது சென்ட் அழகிய செம்மண் பூமி சேலுக்கு வந்துருக்குங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்குறோங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு பூமி தள்ளி ரெண்டாவது பூமியாக வந்துருங்க. கிழக்கு பார்த்து இருக்குதுங்க. ஜலமுறையில் கிணறு, சர்வீஸு, வாய்க்கால் பாசனத்தோடு இருக்குதுங்க. ஒரே சமசதுரமான ப்ராப்பர்ட்டிங்க. இந்த மெயின் ரோடு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை ரோட்லேருந்து கிழக்க தாராபுரம் போகுதுங்க. ரெண்டு மெயின் ரோட்டுமே கனெக்ட் பண்ணுதுங்க. பஸ் ரூட்டுங்க. இந்த இடத்துலேருந்து ஒரு கால் கிலோமீட்டர்லேயே வில்லேஜ் இருக்குதுங்க. செஞ்சேரிமலை ஏரியாவில் இந்த பூமி லொக்கேட் ஆயிருக்குதுங்க. செஞ்சேரிமலையிலேருந்து இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நாலு கிலோமீட்டர் தான் வருங்க. ரொம்ப ரொம்ப பக்கங்க. இருபது அடி ரோடு தனி தடமாக வந்துருங்க. ஒரு சின்ன பட்ஜெட்டில் செஞ்சேரிமலை ஏரியாவில் தோட்டமாக இருக்க அருமையான இடங்க. நல்ல செம்மண் பூமிங்க, வாஸ்துப்படி இருக்குதுங்க. இதாங்க கிணறு. ஒரு அஞ்சு ஹெச்பி ஃப்ரீ சர்வீஸ் வந்துருங்க. இதே பூமி தானுங்க. இந்த பூமி சுற்றியுமே வீடுகள் நிறையா இருக்குதுங்க. நம்ம வாங்கி ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்குள்ள அதிகமான இடங்க. சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. கிரவுண்ட் வாட்டர் லெவல் இந்த ஏரியா நல்லாவே இருக்குங்க. இந்த பூமியோட மொத்த விலை பார்த்தீங்கன்னா ஐம்பது லட்சம் ஃபைனலாக சொல்கிறாங்க. பிடிச்சிருந்தா அந்த விலையிலேருந்து குறைச்சி பேசலாங்க. நீங்கள் செஞ்சேரிமலை ஏரியாவில் ஒரு ஏக்கரா கிணறு சர்வீஸோட வேறு எந்த பூமியுமே இல்லைங்க. இந்த பூமி ஒன்று தான் தற்சமயம் சேலுக்கு வந்துருக்குதுங்க. இந்த இடத்த பார்க்குற மாதிரி ஐடியா இருந்தால் என்னோட கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. எண்பத்தி அஞ்சு இருபத்தி ஆறு நாற்பத்தி ரெண்டு தொண்ணூறு நாற்பதுங்க. நேரில் வாங்க, பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.